தமிழர்களின் பாரம்பரியம், கலாச்சாரத்தை, பண்பாட்டை பறைசாற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் திருநெல்வேலி அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து பொங்கல் விழா மிகவும் சிறப்பாக சமத்துவ பொங்கல் விழாவாக கொண்டாடப்பட்டு வருவதை நாம் பார்க்கலாம். இந்த அரசு சித்த மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையில் இன்றைய தினம் பொங்கல் விழாவை தோறும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த 3 நாட்களுக்கு முன்னதாக இந்த கல்லூரியுடைய வளாகத்தில் இது போன்று பொங்கல் பானைகள் வைத்து புத்தாடைகள் அணிந்து பாரம்பரிய மாணவர்களும் மாணவிகளும் பாரம்பரிய உடை அணிந்து இந்த பொங்கல் விழாவினை கொண்டாடி வருவதை நாம் நேரடி காட்சிகளாக பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இதே தொடர்ச்சியாக இந்த பொங்கல் விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். இது குறித்து மாணவரிடமே கேட்கலாம். வணக்கமா, எப்படி இன்னைக்கு பொங்கல் விழாவை நீங்கள் செலிப்ரேட் பண்ணி?
வணக்கம் சார். நாங்கள் அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரியில் இருக்கோம். நாங்கள் பட்டமேற்படிப்பு மாணவர்கள். வருஷம் வருஷம் வந்து நாங்கள் வந்து பொங்கல் ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடுவோம். இந்த தடவையும் அதே மாதிரி 2 நாட்கள் தொடர்ந்து பாரம்பரிய விளையாட்டுகள், பாரம்பரிய உணவு, அதுக்கான போட்டிகள் அதெல்லாம் வந்து நடந்துட்டுருக்கு. காலையிலேயே சூரிய உதயத்துக்கு முன்னாடி எல்லாரும் வந்துட்டு கோலம் எல்லாமே வந்து போட்டு பொங்கல் வந்து வச்சுட்டு இருக்கோம். கசப்புகள் எல்லாத்தையும் மறந்து சமத்துவமாக சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்!
பொங்கலோ பொங்கல்.
இன்னும் மாணவிகள் கூட நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். கொஞ்சம் வாங்க, பக்கத்தில் வாங்க. எப்படி இன்னைக்கு பொங்கல் விழாவை எத்தனை பேர் வந்து பொங்கல் விழா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னென்ன போட்டிகள்லாம் விளையாட்டு போட்டி?
மொத்தம் வந்து ஒரு 600 வந்து மொத்தம் வந்து ஒரு 500 வந்து 600 700 பேர் வந்து இங்கே இருக்கோம். ஓகே, இன்னைக்கு வந்து புதியீடு திருநாள். இன்னைக்கு இந்த வருஷத்துக்கு வந்து இந்த பேர் வந்து வச்சுருக்கோம். அப்புறம் பொங்கல் இன்னைக்கு வந்து என்னென்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது அப்படின்னா மயிலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், கோலாட்டம் இன்னும் நிறைய நடக்க போகுது. அதுக்கப்புறம் புதியீடு அப்படிங்கிறதுக்கு இந்த வருஷத்துக்கு ஏன் பேர் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத சூர்யா சொல்லுவாங்க.
இந்த இயர் நாங்கள் வச்சிருக்க பேர் புதியீடு பொங்கல். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, சோழர் காலத்து கல்வெட்டில் புதியீடு அப்படிங்கிற வார்த்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, தை மாதம் தான் நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த டைமில் தான் நெல்லை அறுவடை பண்ணி புதுசாக வரக்கூடிய நெல்லை கடவுளுக்கு படைச்சிட்டு அதில் பொங்கல் வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். அது மென்ஷன் பண்ணுற மாதிரி தான் புதியீடுங்கிற வார்த்தை இருக்குது. நாங்களும் எங்கள் காலேஜில் அதனால தான் புதியீடு பொங்கல் அப்படின்னு நேம் வச்சுருக்கோம்.
அதுக்கப்புறம் சிரட்டை கரண்டிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. பானையை வந்து எப்பயுமே பழங்காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பாட்டை வெளியே பெயிண்ட் பண்ணி தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் எல்லாருமே பாட்டை பெயிண்ட் பண்ணி சிரட்டை கரண்டியில தான் பொங்கல் வச்சுருக்கோம்.
நிச்சயமாக அவர்கள் கூறியது போன்றே இந்த அரசு சித்த மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையில் தமிழர்களுடைய அந்த பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொங்கல் திருவிழாவானது பழமையை போற்றும் விதமாகத்தான் கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். நாம் பார்க்கலாம், மண் பானையில் வண்ண கோலமிட்டு வண்ண பெயிண்ட் அடிக்கப்பட்டு அதன் மூலமாக விறகுகள் வைத்தே வந்து இந்த பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு பகுதியிலிருந்து கூட வந்திருக்கிறார்கள். இதோ ஸ்ரீலங்காவிலிருந்து கூட ஒருவர் வந்திருக்கார், அவரிடம் கேட்கலாம். வணக்கம், எப்படி பொங்கல் விழா அங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க?
தமிழர்களின் பாரம்பரிய திருநாளை கொண்டாடுகின்ற இந்த பொங்கல் இலங்கையர்கள் மட்டுமல்லாது தமிழர்கள் பரந்து வாழ்கின்ற அனைத்து நாடுகளிலுமே வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே ஆடி மாதத்திலே நாங்கள் பயிர் செய்கின்ற விதைக்கின்ற நெல் தை மாதத்திலே அறுவடைக்கு வரும். அவ்வாறு அறுவடைக்கு வருகின்ற அந்த நெல்லை புதிதாக களைந்தெடுத்து அதனை திரித்து அரிசியாக்கி அதனுடன் நெய், பச்சரிசி, பருப்பு, பயறு போன்றவற்றை சேர்த்து சர்க்கரை சேர்த்து சூரியனுக்கும் மற்ற இயற்கை தெய்வங்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக இந்த தைத்திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பஞ்சபூதங்களுக்கும் நமது சித்த மருத்துவத்துறை மற்றும் தைப்பொங்கல் ஆகியவற்றிற்கும் ஒரே தொடர்பு. நிலம், நீர், காற்று, ஆகாயம், வழி போன்றவை பஞ்சபூதம். அந்த வகையில் இந்த அரிசி பொங்கி வந்து சூரியனுக்கு நன்றி செலுத்தி நாங்கள் இயற்கை தெய்வங்களுக்கும் நன்றி செலுத்தி பஞ்சபூதங்களுக்கும் நன்றி செலுத்தி இந்த தைத்திருநாளை கொண்டாடி வருகிறோம். நன்றி.
நிச்சயமா அவர் கூறியதை கேட்டிருப்பீங்க. இலங்கையில் இருந்தாலும் இந்த சித்த மருத்துவக் கல்லூரிக்கும் தமிழுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு உள்ளது என்பதை மிகவும் தெள்ள தெளிவாக தெரிவித்திருந்தார்கள். இந்த கல்லூரியை பொறுத்தவரையில் இந்த பொங்கல் திருவிழா என்பது மிகவும் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக பாரம்பரிய உடையணிந்து மாணவ மாணவிகள் கொண்டாடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது இந்த பொங்கல் பண்டிகை மட்டுமின்றி இந்த பொங்கல் பண்டிகையில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளும், கரகாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி ஒவ்வொரு ஆண்டும் இங்கு மாணவ மாணவிகள் தற்பொழுது விஞ்ஞான உலகத்திற்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு மாறினாலும் தமிழர்களுடைய அந்த பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு, விளையாட்டுப் போட்டிகள், அந்த வீர விளையாட்டுப் போட்டிகள் என்னென்ன அதனை தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்டு அவர்கள் மட்டுமின்றி அவர்களுக்கு அடுத்தபடியாக வருகக்கூடிய சங்கதிகளுக்கும் தெரிவிக்கும் விதமாக இந்த திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் சிறப்பாக இந்த அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்று வருகிறது.
நெல்லை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் கொண்டாடப்பட்டு வரும் பொங்கல் விழா காட்சிகளையும் விரிவான விவரங்களையும் வழங்கியதற்காக நன்றி சுடலைக்குமார்.
புரியல. ஹலோ, ஆமா, காலேஜ் பொங்கல், காலேஜ் பொங்கல்.